Hello friends, Mahanadhi serial இனி வர போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. பசுபதி இருந்துட்டு நம்ம காவேரி கிட்ட, இங்க பாரு காவேரி, நான் அடுத்தடுத்து கொடுக்குற பிரச்சனையில நீ அதெல்லாம் சமாளிக்க முடியாம ரொம்பவே திக்கி திணற போற, அதை பார்க்க தான் போற காவேரி, அதெல்லாம் பார்த்து நான் ரொம்பவே ரசிக்க போறேன், அதுக்காக தான் இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பசுபதி இருந்துட்டு கொடூரமா காவேரி கிட்ட பேசிட்டு இருக்கவும், காவேரி இருந்துட்டு இங்க பாருடா, நீ என்ன பண்ணாலும் என்ன அசைக்கவே முடியாது, கடைசியில உனக்கு சங்கு ஊத தான் நான் போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டா நம்ம பசுபதி இருந்துட்டு, என்ன காவேரி இவ்வளோ பஞ்சு டைலாக்கெல்லாம் பேசாத காவேரி, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. இதெல்லாம் கேட்ட ராகினி இருந்துட்டு, இவ்வளோ பட்டும் உனக்கு பஞ்சு டைலாக் வேலை கேக்குதாடி, உன்னை என்ன பண்ற பாருடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ராகினி இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன் நம்ம குமரனும் நிவினும் வந்து, இங்க பாருங்க, நீங்க என்ன பண்ணாலும் காவேரி பக்கம் நாங்க இருக்கோம், கண்டிப்பா உங்களால எதுவுமே காவேரியை பண்ணவே முடியாது அப்படின்ற மாதிரி சவால் விடுறாங்க. அப்படியா, கண்டிப்பா நான் ஏதாச்சும் பண்ணதான் போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம பசுபதியும் ராகினியும் இங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நிவினுக்கு ஒரே குழப்பம், என்ன நம்மளாலதான் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க, நாம கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா காவேரி இருந்துட்டு விஜய் கூட போகாததே நல்லதா போச்சு, இவன் வந்து விஜய்க்கு பிரச்சனையை கொடுப்பான், நம்ம இங்கே இருக்கிறதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சாரதா இருந்துட்டு ரொம்பவே டென்ஷனா இருக்காங்க. நம்ம நிவின் இருந்துட்டு எப்படியோ ஒரு வேளை நம்ம காவேரியும் விஜயும் சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வீட்டுக்கு கிளம்பிடுறாரு யார்கிட்டயுமே சொல்லாம. அதுக்கப்புறம் என்ன, நம்ம நிவின் இருந்துட்டு விஜய் வீட்டுக்கும் போயிடுறாரு. போயிட்ட உடனேயே நிவினை பார்த்த விஜய் இருந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா ஓடி வந்துட்டு, நிவின் காவேரி ஏதாச்சும் சொன்னாலா நிவின் அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பாட்டி இருந்துட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க. இங்க பாரு விஜய், யார் அது, யார் கூடயும் நீ பேச தேவையில்ல, நீ ஃபர்ஸ்ட் உள்ள வா அப்படின்ற மாதிரி பாட்டி இருந்துட்டு பயங்கரமா கோவத்தோட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த நிவின் இருந்துட்டு, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, உங்களாதான் காவேரி இப்ப இந்த வீட்டுக்கே வரமாட்டேன்னு சொல்றா அப்படின்ற மாதிரி சொல்லவும் விஜய்க்கு பயங்கரமான ஷாக்கு. என்ன நிவின் சொல்றீங்க, பாட்டியால தான் வரலையா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆமா ஆமா விஜய், உங்க சித்தியும் உங்க பாட்டியும் காவேரி கிட்ட போய் பேசியிருக்காங்க, அவங்க வீட்டுல எல்லாரையுமே ரொம்பவே கேவலமா பேசிட்டு வந்திருக்காங்க, இனிமே இந்த வீட்டுக்கு காவேரி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க, அதனாலதான் காவேரி உங்ககிட்ட அப்படி பேசியிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம பாட்டி இருந்துட்டு, என்ன அவ உங்ககிட்ட சொல்லி அனுப்புனாளா இதெல்லாம் சொல்ல சொல்லி அப்படின்ற மாதிரி சொல்லவும், இங்க பாருங்க காவேரி ஒண்ணும் என்கிட்ட சொல்லல, கங்கா அவங்க தான் சொன்னாங்க, அவங்க காவேரி வந்து உங்களை மாட்டி விடக்கூடாதுன்னு தான் அமைதியா எந்த விஷயத்தையுமே சொல்லாம இது என்னோட முடிவு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க அவ மனசை புரிஞ்சுக்காம அவளை எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்கீங்க. பசுபதி வந்து ஒரு பொறுக்கி, அவனை வந்து அவனால இவங்க ரெண்டு பேரையும் நீங்க பிரிச்சு வைக்கிறீங்களா, இவங்க ரெண்டு பேரையும் எவ்வளவு லவ் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா, எதுக்காக இப்ப ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் விஜயும் காவேரியும் பிரிச்சு வைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் இருந்துட்டு, நம்ம பாட்டி கிட்ட கேட்கவும் பாட்டி இருந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க என்ன பண்ணாலும் நம்ம காவேரி இருந்துட்டு இந்த வீட்டுல வந்து வாழவே கூடாது, அதனால தான் நான் அவகிட்ட போய் பேசிட்டு வந்தேன். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த விஜய் இருந்துட்டு பயங்கரமா ஷாக்கோட பாட்டி கிட்ட கேக்குறாங்க, பாட்டி நீங்க சொன்னதுனாலதான் காவேரி வந்து இந்த வீட்டுக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டாளா, ஏன் பாட்டி இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிடுறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த பாட்டி இருந்துட்டு, ஆமாடா நான் தான் விஜய் காவேரி கிட்ட பேசினேன் போயிட்டு, அவ இந்த வீட்டுக்கு வர்றது எனக்கு பிடிக்கல, உன் கூட வாழறதும் பிடிக்கல, அவ உன் கூட வந்தானா உன் வாழ்க்கையே நாசமா போயிடும், பிரச்சனைக்கு பிரச்சனை பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும், நீ அவ கூட வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட விஜய் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாரு. நம்ம பாட்டியை இருந்துட்டு விஜய் என்ன பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.